வணக்க மக்களே. தந்தையை கொன்ற திருச்செந்தூர் கோயில் யானை நினைவு நாளில் பாகனின் மகள்கள் செய்த செயல் வீடியோ பாருங்க, மிரண்டு போவீங்க. திருச்செந்தூர் கோயில் யானை தாக்கி பாகன் உதயகுமார் உள்பட இருவர் உயிரிழந்து ஓராண்டு ஆன நிலையில் பாகனின் மகள்கள் யானை தெய்வானையிடம் அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. முருகனின் ஆறுபடை வீடுகளின் இரண்டாம் படை வீடாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உள்ளது. இங்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகிறார்கள். அதிலும் சஷ்டி, சூரசம்ஹாரம், பங்குனி உத்தரம், ஆடி கீர்த்திகை உள்ளிட்ட நாட்களில் இங்கு ஏராளமானோர் வந்து சுவாமி தரிசனம் செய்கிறார்கள். இந்த கோயில் தெய்வானை என்ற இருபத்தாறு வயது பெண் யானை பராமரிக்கப்பட்டு வருகிறது. கோயிலில் ராஜகோபுரம் பகுதியில் யானைக்காக ஒரு குடில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி மதியம் மூணு மணி அளவில் யானை இருக்கும் இடத்தில் இருந்து பயங்கரமாக சத்தம் வந்தது. இதையடுத்து கோவிலில் ஊழியர்கள் போய் பார்த்தனர். அப்போது யானை பாகன் உதயகுமாரும் அவரது உறவினர் சி சி பாலன் ஆகியோரும் யானையால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்தனர். உடனே அவர்கள் இருவரையும் மீட்டு கோயில் நிர்வாகத்தினர் ஒரு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர்கள் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இந்த யானை இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் திருச்செந்தூர் கோயில் இருந்து வருகிறது. கடந்த பதினெட்டு ஆண்டுகளில் ஒரு முறை கூட யாரிடமும் கோபத்தை காட்டாத நிலையில் திடீரென யானை பாகனை தாக்கி கொன்றது பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. இதையடுத்து வனத்துறையினரும் கால்நடை பராமரிப்பு துறையினரும் கடந்த பதினோரு நாட்களாக யானையை பராமரித்து வேறு பாகனின் உதவியுடன் உணவு வழங்க ஏற்பாடு செய்தனர். ஆனால் பாகன் உதயகுமாரை தாக்கிய வருத்தத்தில் இருந்து யானை உணவை உட்கொள்ளாமல் இருந்ததாகவும் தகவல் வெளியாகின. இதையடுத்து யானைக்காக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு யானை இருந்த மண்டபத்தில் புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதையடுத்து யானையின் மனநிலை அமைதியாக இருந்ததை அடுத்து அதை கோயிலுக்கு கொண்டு வந்தனர். அங்கு பக்தர்களிடமிருந்து சகஜமாக பழகியது. உதயகுமாரும் சி சி பாலனும் இறந்து ஓராண்டு ஆன நிலையில் யானை பாகன் உதயகுமார் மகள்கள் அக்ஷரா, அகல்யா ஆகிய இருவரும் இன்று திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தனர். அங்கு தெய்வானை இருக்கும் இடத்திற்கு சென்று அதற்கு தர்பூசணி, பலாப்பழம், கரும்பு, ஆப்பிள், ஆரஞ்சு, செவ்வாழை உள்ளிட்ட பழங்களை கொடுத்தனர். இதை தெய்வானை வாங்கி கொண்டது. பின்னர் இருவரையும் தும்பிக்கையால் தடவி கொடுத்து யானை தனது அன்பை வெளிப்படுத்தியது. இருவரும் அதன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். வேறு யாராக இருந்தாலும் அந்த யானை மீது கோபப்பட்டு இருப்பார். என்னதான் யானை ஏதோ ஒரு கோபத்தில் பாகனை தாக்கியிருந்தாலும் அதன் உணர்ந்து அந்த சிறுமிகள் செயல்பட்டது அவர்களது நற்குணத்தையும் உதயகுமார் அந்த யானை மீது எத்தனை பாசம் வைத்திருந்தார் என்பதையும் அந்த யானை குறித்து தனது மகளிடம் என்னவெல்லாம் சொல்லியிருப்பார் என்பதையும் காட்டுகிறது. தந்தை இறந்தாலும் ஆனால் இந்த யானை மீது கோபம் இல்லை, தந்தை மிக்க மந்திரம் இல்லை என்பது எடுத்து காட்டுகிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே நம்ம சேனலையும் Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.